வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே விளம்பரத்தை நடித்த அந்த பகுதியை வந்து சந்தோஷ் சார் பார்க்குறாரு. தன்னுடைய டிவி கம்பெனி விளம்பரத்துக்கு இது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியமாயிருது. இவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி உத்து பார்க்குறாரு. நடித்ததுலே யார் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி 4 ஜோடியிலையுமே அவர் கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்க்குறாரு. அதில் முத்து ரொம்பவே சூப்பராக நடிச்சிருக்கிறாங்க. அப்போது அந்த டேரக்டர் சொல்கிறாரு, சார் முதல்ல வந்து அந்த முத்து மீனாவும் வந்து நடிக்க தெரியாத மாதிரி நடித்தாங்க, அப்புறம் என்னங்க இப்படி நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீம்பு தான் காட்டினேன். அதுக்கப்புறம் அவங்க நடித்த நடிப்பை பார்த்துட்டு எங்களுக்கே ரொம்பவே ஆச்சரியமாகி போச்சு சார். வருஷ கணக்கில் நடிக்கிறவங்க கூட இப்படி நடிக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப இணையாக நடிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த டிவி கம்பெனி ஓனருக்கு பயங்கர ஆச்சரியம். உண்மையிலேயே நீங்கள் சொல்கிறது உண்மையாக? எனக்கு இதில் பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. அவர் ஒரு டிரைவரு, 2 கார் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன், மற்றபடி எனக்கு அந்த அளவுக்குலாம் பெரிய பழக்கம் இல்லை, நான் சாதாரண ஆளுங்கய்யா அப்படி இப்படின்னு சொன்னார். ஆனால் பெரிய ஒரு மாடல் மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்காரு அந்த முத்தும் அந்த மீனாவும், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கிறாங்க. என்ன சார் ரொம்ப யோசிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை, நம்மளுக்கு மொத்தம் 6 கம்பெனி இருக்குது. இந்த 6 கம்பெனிக்கும் விளம்பரத்துக்கு ஒவ்வொருத்தட்டையாக கொடுத்துட்ருக்கோம். நான் இந்த டிவி கம்பெனிக்கு உங்களை விளம்பரம் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் போகிற பக்கம் பார்த்தா எல்லா கம்பெனிக்குமே வந்து அந்த முத்து மீனாவையே மாடலாக போட்டுடலாம் போலயே, 2 பேரும் நல்ல முகலட்சணமாகவும் இருக்காங்க, நல்லாவே ஆக்ட் பண்ணுறாங்க. அதுபோக அந்த முத்துனுடைய அணுகுமுறை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுபோக கண்ணதாசனுடைய ரசிகர் என்ன போன்றே அவரும் ஒரு ரசிகராக இருக்கார். அப்படி இருக்கும்போது எனக்கு அவருக்கும் பல ஒற்றுமை இருக்குது. அப்படி ஒரு பையனுக்கு ஏதாவது உதவி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போதும் அந்த முத்து தம்பியை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக அவனுக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பேசாமல் நம்ம எல்லா விளம்பரத்துக்கும் அந்த பையனையும் மாடலாக போட்டா என்ன அப்படிங்கிறாங்க. சார் நீங்கள் 6 கம்பெனிக்கும் என்னையே வந்து அந்த விளம்பர ஆடு கொடுக்கறதுக்கு கொடுங்க சார், அந்த முத்துவும் மீனா வச்சு அப்படியே எடுத்து சூப்பராக எடுத்துடுறேன் அப்படிங்கிறாங்க. உண்மைதான், நான் ஒவ்வொரு கம்பெனிக்கு மட்டும்தான் உங்கள்கிட்ட கொடுப்பேன், உங்களுக்கே தெரியும், நான் யாரையுமே ஒழுங்காக நம்ப மாட்டேன். அப்படி இருக்கும்போது இந்த முத்து மீனாவும் நல்லா பண்ணுறாங்க. அது போக அவங்க உங்களுக்குள்ளே சூப்பராக பழகிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல அவங்கள ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டுக்கலாம், ஏன்னா அவங்க வரமாட்டேன் வைக்க மாட்டேன்னு நாளைக்கு சொல்லிடக்கூடாது, உங்களுக்கும் நிறைய வேலைகள் இருக்கும்ல அப்படிங்கிறாங்க. பிரியதர்ஷினி அப்படிங்கிறாங்க. என்னங்க அப்படிங்கிறாங்க. ஒரு 20 லட்ச ரூபா கொண்டா அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு 20 லட்ச ரூபா எடுத்துக்கொண்டு, சார் இப்போ அதில் 20 லட்ச ரூபா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்ல, அவங்கக்கிட்ட வந்து சொல்லிடுங்க, நம்ம கம்பெனிக்கு எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்தமாக அவங்க தான் விளம்பர தூதர், இதை அட்வான்ஸாக வச்சுக்கிட்ட சொல்லுங்கள். அதுபோக அவங்க வந்து அந்த ஆடுக்கு எவ்வளோ கேட்குறாங்களோ நீங்கள் கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த அட்வான்ஸை கொடுத்து ஒரு அக்ரிமெண்ட் மட்டும் போட்டுருங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரிங்கய்யா அப்படிங்கிறாங்க. உடனே செய்யுங்க இதை அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி இவங்க பாம்பேலேருந்து டிக்கெட் போட்டு மறுநாள் எங்கள் ஊருக்கு வராங்க. அப்போ முத்தும் மீனாவும் அவங்கவுங்க வேலையை செஞ்சிட்ருக்காங்க. காலையில மீனா சமையல் வேலைலாம் பண்ணிவிட்டு பூ வியாபாரத்துக்கு போகிறதுக்கு பூவெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே முத்து சாப்பிட்டுட்டு மீனா நான் வண்டிக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கும்போது வீட்டு வாசலில் 2 பேர் நிற்காங்க. சார் உள்ளே வரலாமா அப்படிங்கிறாங்க. வாங்க சார், நீங்கள் தானே இந்த விளம்பர ஆட் எடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், ஆடை காமிச்சோம், ரொம்பவே சந்தோஷப்பட்டார் நம்ம எப்படி அப்படிங்கிறாங்க. உடனே சரி மனோஜுக்கு பயங்கர சந்தோஷம், நான் தான் வந்து டீலராக வர போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரி நீங்கள் ஓரமாக இருங்க அப்படின்னு. டீலர் நான் ஓரமாக இருக்கணுமா? நான் தானேங்க அந்த விளம்பரத்துக்கு எல்லாமே இது பண்ணேன், எங்கள் ஃபேமிலியில் எல்லாமே ஒருங்கிணைச்சது நான் தான் அப்படிங்கிறாங்க. அது உங்களுக்கும் அந்த எம்டிக்கும் சார்ந்தது சார், நான் வந்து ஒரு டேரக்டர், இவரோட வந்து ஒரு ஒளிப்பதிவாளர், எங்கள் ரெண்டு பேருக்கும் வேலை என்ன அப்படின்னா எங்களுக்கு ஆட் எடுத்து அவர் சொல்கிற ஆடை கொடுக்கணும். மொத்தம் சந்தோஷமாக இருக்குது, ஒரு 6 கம்பெனி இருக்குது, 6 கம்பெனிக்குமே வந்து ஒரே ஒரு மாடலை செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. யார் சார் அந்த மாடல், எங்கே இருக்காங்க, எந்த ஊர் நடிகை, என்ன விவரம் அப்படிங்கிறாங்க. நடிகைலாம் இல்லை, உங்கள் வீட்டில் தான் இருக்காங்க, அந்த முத்து மீனாவும் தான். அவங்களுடைய ஆக்டிங் வந்து ரொம்பவே சந்தோஷ் சாருக்கு பிடிச்சிருக்கான். அதனால் அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி இவங்களே வந்து நம்ம அனைத்து கம்பெனிக்கும் மாடலாக வச்சுக்கலாம், விளம்பர தூதராக அவங்கள இது பண்ணலாம், உங்களுக்கும் பிடிச்சிருக்குது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இவங்களுடைய அணுகுமுறை, ரெண்டாவது நடிப்பும் பிடிச்சிருக்குது, அதனால் இவங்களே நம்ம எல்லா இதுக்குமே வச்சிடலாம் அப்படின்னு சொன்னார். அது போக அவங்ககிட்ட அக்ரிமெண்ட் போடணும், அவங்க வந்து வரமாட்டேன் வைக்க மாட்டேன், இல்லைன்னா நாங்கள் வந்துட்டு வேறு ஆள்கிட்ட நாங்கள் வந்து விளம்பரத்துக்கு நடிக்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது, அதனால் அக்ரிமெண்ட் போட சொல்லியிருக்காங்க. 20 லட்ச ரூபா அட்வான்ஸு கொடுத்து அவங்கள புக் பண்ண சொல்லியிருக்காங்க. அது போக அவங்க எத்தனை லட்ச ரூபா கேட்டாலும் கொடுக்க சந்தோஷ் சார் தயாராக இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா ரொம்பவே ஷாக்காரு. என்ன சந்தோஷ் சார் எப்படி சொன்னாரா, 20 லட்சம் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து இவங்களை வந்து விளம்பரத்துக்கு நடிக்க வைக்க போகிறாங்களா அப்படிங்கிறாங்க. முத்து கேட்குறாரு, சார் என்ன சார் சொல்கிறீங்க, இது கனவா நிஜமா அப்படிங்கிறாங்க. முத்து, இது நிஜம்தான், உங்கள் நடிப்பில் நானே மிரண்டுட்டேன். நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒழுங்காக பண்ணலன்னு நானே கொஞ்சம் சத்தம் போட்டேன், என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் பார்த்தா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எவ்வளோ கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகிருக்கு, உண்மையிலேயே நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையாகவே லவ் பண்ணுறீங்க, கணவன் மனைவியாக இருந்தாலும் பயங்கரமாக லவ் பண்ணுறீங்க, அந்த அளவுக்கு உங்களுடைய கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகிருக்குன்னு தான் சொல்லணும். நாங்கள் விளம்பரம் மட்டும் எடுக்கலை, உங்களுடைய அணுகுமுறையும் நாங்கள் அதில் கொண்டு போனோம், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் வந்து உங்களை தான் வந்து அவ்வளோ கம்பெனிக்கு விளம்பர தூதராக வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன் பெரிய பெரிய நடிகர் நடிகர்லாம் வந்து அவங்க மற்ற கம்பெனிக்கு ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஒரு கம்பெனிக்கு மட்டும்தான் நான் வந்து டேரக்டராக வந்து விளம்பரம் எடுப்பேன். இப்போ 6 கம்பெனிக்குமே உங்களை வச்சு என்னை எடுக்க சொல்லிட்டாரு, உங்களை வச்சு எனக்கு லாபம், தயவுசெய்து இந்த இதுக்கு சம்மதிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை வாக்கிங் போயிட்டு வர்றாரு. அப்பா அங்கே பாருங்கப்பா, எனக்கும் மீனாவுக்கு ஒரு மாதிரி இருக்குது, அந்த மனோஜ் சொன்னான்னு சொல்லிவிட்டு அந்த விளம்பரத்தில் லைட்டாக ஆக்ட் பண்ணோம்பா, இப்போ திடீர்னு வந்து அவங்க வந்துட்டு அவங்க எல்லா கம்பெனிக்கும் நாங்கள் தான் விளம்பர தூதராக வரணும், இதில் அட்வான்ஸ் வந்து 20 லட்ச ரூபா இருக்குது, நீங்கள் தான் ஆக்ட் பண்ணணும் மீனா மீனின்னு சொல்கிறாங்க, ஒரு மாதிரி இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. டேய் நல்ல விஷயம் தானடா, உண்மையிலேயே நல்லா நடிச்சிருந்த முத்து, மீனா ரொம்ப சூப்பராக இது பண்ணீங்க அப்படிங்கிற. ஆமாங்க, ஏற்கனவே இந்த வீட்டில் நடிச்சிக்கிட்டு இருந்தா இப்போ அந்த சந்தோஷ் சாரையும் நடிப்பை காட்டி இது ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிறாங்க. அத்தை நான் என்னத்தை செய்வேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா கொஞ்சம் இருங்க அப்படிங்கிறாங்க அந்த டேரக்டரு. உடனே அமைதியாக இருக்கிறாங்க. உடனே மனோஜுக்கு ஒன்றும் ஓடலை, 20 லட்ச ரூபா கொடுத்து அட்வான்ஸ் கொடுக்காங்கன்னா அப்போ எத்தனை லட்சம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சார் இவங்களுக்கே 20 லட்சம் கொடுக்காங்க அப்படின்னா எங்கள் ஜோடிக்கு எத்தனை லட்சம் கொடுப்பாங்க சந்தோஷ் சார் அப்படிங்கிறாங்க. சார் உங்கள் ஆக்டிங் சரியில்லைன்ட்டாங்க, இருக்க 4 ஜோடியிலே இவங்க ரொம்ப பொருத்தமாக ரொம்ப அருமையான ஜோடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷ் சாரே சொல்லிட்டாரு அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏங்க ரோகிணி மனோஜ் தானங்க சிறந்த ஜோடி, அப்புறம் வந்துட்டு ரவி சுருதி அவங்க ஜோடியை தாண்டியாங்க இவங்க ஜோடியாக இருக்காங்க அப்படி இப்படிங்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயாங்க பாரு எவ்வித காழ்ப்புணர்ச்சியில் பேசினாலும் சரிதான், நல்ல ஜோடியாக பார்க்கறதுக்கும் சரி தான், அவங்க செயல்பாட்டுக்கும் சரி தான், சிறந்த ஜோடியாக இருக்கிறது அவங்க தான். அவங்க இணைந்து ஒன்று நடிக்கும் போது இணைந்து ஒன்று பேசையில் ரொம்ப சூப்பராக இருக்குது. நானே பல முறை அவங்க பேசுகிறத வைக்கிறத பார்ப்பேன், எனக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சந்தோஷ் சார் விளம்பரமாக பார்த்துருக்காரு, அவருக்கு பிடிச்சிருக்கு. ஒரு கம்பெனிக்கு மட்டும் இல்லை, அவருடைய ஒட்டுமொத்த 6 கம்பெனிக்கும் இவங்களை விளம்பர தூதராக அறிவிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இவங்க அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க, அதை பிடிச்சி போய் தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. பெரிய ஐயா நீங்கள் சொல்கிறது சரிதான், அக்ரிமெண்ட்டுக்கு உங்கள் பையனை ஒத்துக்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. முத்து கையெழுத்து போடுறா அப்படிங்கிறாங்க. மீனா போடுமா அப்படிங்க ரெண்டு பேரும் போடுறாங்க. போட்டோடனே 20 லட்ச ரூபாய் தூக்கி கொடுக்குறாங்க. அந்த 20 லட்ச ரூபாயை பார்த்தோன்னே விஜயா வாயை புழக்கிறாங்க. பெட்டியை திறந்தோடனே, எங்கே உண்மையிலேயே 20 லட்சமா அப்படிங்கிறாங்க. ஏம்மா இது அட்வான்ஸ் தான், அது போக முத்து மீனா எத்தனை லட்சம் கேட்காங்களோ கொடுப்பாங்க. இப்போ கிட்டத்தட்ட பழைய விளம்பரத்தில் நடித்தவங்க எல்லாமே ஒரு ஆடுக்கு வந்து கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபா வாங்குவாங்க ஒரு கம்பெனிக்கு. இவங்க 6 கம்பெனி, 6 × 30 என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜயாவுக்கு ஒன்றுமே இல்லை. டேய் மனோஜ் போகிற பக்கம் பார்த்தா எங்கேயோ போயிடுவாங்க போலக்கடா அப்படிங்கிறாங்க. உடனே அம்மா நான் போயிட்டு வரோம், ஐயா போயிட்டு வரோம், முத்து இன்னும் நீங்கள் விளம்பர கம்பெனி தூதர் நீங்கள் தான், உங்களுக்கு வந்து ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு சொன்னால் 10 நாளைக்கு முன்னாடியே சொல்லிடுவோம், அதுக்கு நீங்கள் தயாராக இருங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் மீனாவுக்கு என்ன செய்யனே தெரியல, அவங்க அப்படியே திகைச்சு போயிருக்காங்க. மீனா அந்த பணத்தை பத்திரமா வைம்மா அப்படிங்கிறாங்க. மாமா அப்படிங்கிறாங்க. எம்மா உங்களுடைய உண்மைக்கும் உயர்வுக்கும் கடவுள் பக்கத்துணையாக இருப்பார். எல்லோரும் சொல்லுவாங்க நேர்மையாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் முன்னேறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு நீங்கள் தான்மா. உங்களுடைய விடாமுயற்சியும் உழைப்பையும் நேர்மையும் காட்டிக்கிட்டே இருந்தீங்க. அது இறைவன் பார்த்துட்ருக்காரு. சுற்றி இருக்கிறவங்க இறைவன் அனுப்பக்கூடிய பிள்ளைகளாக பார்த்து உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த டிவி கம்பெனி MD வந்து உங்களுக்கு தொடர்பே கிடையாது, தெரியாது. மனோஜுக்கு ஒரு டீலர்ஷிப் கொடுக்குற விஷயமா வந்தவர் உங்கள் பழக்க வழக்கம் பிடிச்சி போய் இந்த ஃபேமிலியை வச்சு ஒரு விளம்பரம் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதில் உங்கள் நடிப்பு பிடிக்குது. அப்படி பிடிச்சி போய் உங்களுக்கு என்ன செய்கிறாங்க, இந்த வாய்ப்பு வழிகளை கொடுக்குறாங்க. இது மிகப்பெரிய விஷயம். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. லட்சக்கணக்கில் என் முத்து சம்பாத்தியம் பண்ண போகிறான், என் மீனா சம்பாத்தியம் பண்ண போகிறான்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயாவுக்கு கடுப்பு தாங்கலை. உடனே ரூமுக்கு போயிடுறாங்க. பின்னாடியே ரோஹிணி போயிடுறாங்க, சிங்சா போயிடுறாங்க, மனோஜும் போயிடுறாங்க. என்னம்மா இப்படி ஆயிடுச்சு, சந்தோஷ் சார் வந்து எனக்கு பெரிய டீலர்ஷிப் தருவார், அதை வச்சு நான் பெரிய அளவில் முன்னேறலான்னு பார்த்தா இந்த முத்துக்கும் மீனாவுக்கும் சாதாரண விளம்பரத்துக்கு நடிக்கிறதுக்கு இத்தனை லட்சம் கிடைக்குன்னா என்னம்மா அப்படிங்கிறாங்க. அதான்டா எனக்கு ஒன்றுமே புரியல. டேய் உனக்கு டீலர்ஷிப் தர்றவர் தானடா அவர், அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த முத்துக்கு மீனாவுக்கு கொடுக்கூடாதுன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து சந்தோஷ் கால் பண்ணுறாரு. சார் வணக்கம், நான் மனோஜ் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் மனோஜ், எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்குங்க சார் அப்படிங்கிறாங்க.
வேறு என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. சார் எனக்கு டீலர்ஷிப் எப்போ சார் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. டீலர்ஷிப் கிடைக்க வந்துட்டு இன்னும் உங்களுக்கு ஒரு வாரம் ஆகும், ஒரு வாரத்தில் உங்களுக்கு டீலர்ஷிப் வந்துடும் சார். என்ன சார் அப்படிங்கிறாங்க. இல்லை சார் எனக்கு டீலர்ஷிப் ஒரு வாரத்தில் வரட்டும் சார், அந்த முத்துக்கும் மீனாவுக்கும் ஏன் சார் நீங்கள் வந்து விளம்பரத்துக்கு அவங்கள நீங்கள் 6 கம்பெனிக்குமே புக் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. உண்மையிலே அவங்க உங்கள் தம்பியும் உங்கள் தம்பி மனைவியும் ரொம்ப அருமையாக விளம்பரத்தில் கோர்வையாக நடிச்சிருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, அதனால தான் நான் அவங்கள அறிவித்தேன் அப்படிங்கிறாங்க. சார் அவங்கெல்லாம் வந்து அது சரியாக வரமாட்டாங்க, அவன் சாதாரண டிரைவர் சார், இந்த பிள்ளை ஊர் ஊராக நடமாடும் பூக்கடைன்னு வச்சுட்டு பூ வித்துட்டு அலையுது, இவங்களெல்லாம் மாடலாக போட்டால் எடுக்காது சார், நீங்கள் நல்ல ஒரு பெரிய நடிகை வச்சு எடுங்க, அப்போ தான் எடுக்கும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சந்தோஷ் சார் சொல்றாரு, இங்கே பாருங்கள் மனோஜ், எப்படி எடுக்கணும் ஏது எடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அதெல்லாம் நீங்கள் சொல்ல வேணாம், நீங்கள் என் டீலர், அதோட நிப்படிக்கிடுங்க. அது போக உங்கள் தம்பிக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் நல்ல திறமை இருக்குது, அவங்கள வந்து நம்ம மெருகேற்றினோன்னா கண்டிப்பாக சூப்பராக பண்ணுவாங்க. எனக்கு கொஞ்ச நேரத்துலேயே நான் புரிஞ்சுக்கிட்டேன், உங்களுக்கு புரியலையா அப்படிங்கிறாங்க. இல்லை சார் அவங்கள எடுக்காதீங்க வைக்காதீங்க அப்படின்னா ஏன் சார் 20 லட்ச ரூபா கொடுத்து அட்வான்ஸ் கொடுக்குறீங்க சார்? 2000 கொடுத்தாலுமே அவங்களுக்கு போதும் சார், ஒரு ஆக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் 2000 2000 கொடுங்க சார் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் மனோஜ், அவர் உங்கள் தம்பி சரிங்களா, நான் உங்களை மாதிரி தான் அவரை பார்ப்பேன் அப்படிங்கிறாங்க. சார் நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், அவன் சுத்தமாகவே படிக்கல சார் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் மனோஜ், உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ அப்படிங்கிறாங்க. ஒரு பிரச்சனை இல்லை சார், இப்போ எனக்கு வந்து முத்துக்கும் மீனாவுக்கும் நீங்கள் அந்த விளம்பர ஆடு கொடுக்கக்கூடிய தூதராக கொடுக்கக்கூடாது, அவங்கள தவிர வேறு யாரை நீங்கள் போட்டாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் தம்பி, உங்களுக்கு டீலர்ஷிப் தரேன்னா ஒரே காரணம் முத்து தான். முத்து ஒரு நல்ல கேரக்டராக இருக்கார், நீங்கள் பொய் சொன்னாலும் ஏமாற்றினாலும் அப்படி ஒரு பையன் இருக்க வீட்டில் கொடுப்போமேன்னு சொல்லி தான் உங்களுக்கு தரேன். நீங்கள் வந்து அந்த தம்பிக்கு நீங்கள் வந்து விளம்பரம் இது கொடுக்கக்கூடாது, அட்வான்ஸ் கொடுக்கக்கூடாது, அவனுக்கு பணம் போய் சேரக்கூடாதுன்ற மாதிரி பேசுகிறீங்க. இது நல்ல பழக்கத்துக்குள்ள பண்பு கிடையாது. சதானா நீங்களே டீலர்ஷிப் வந்தாலும் வரலனாலும் அவங்க என் விளம்பர தூதர். ஏன்னா அக்ரிமெண்ட் போட்டு அந்த பேப்பரை எங்கள் டைரக்டர்கிட்டையும் எங்கள் ஒளிப்பதிவாளர்கிட்டையும் கொடுத்துட்டாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. இல்லை சார், அதான் அந்த முத்தையும் மீனாவையும் எப்படியாவது அதை விட்டு நீக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பைய பம்முதாரு. இங்கே பாருங்கள் மனோஜ், தெளிவாக தெரிஞ்சுக்கிடுங்க, அவங்க தான் எங்கள் 6 கம்பெனிக்கும் என்னது விளம்பர தூதர். அவங்கள வச்சு தான் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். அதனால் அது சம்மந்தமாக பேசுகிறதா இருந்தால் நீங்கள் பேச வேணாம், ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. உடனே விஜயா கேட்குறாங்க, என்னடா சொன்னார் அந்த டிவி கம்பெனி MD அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவர் ரொம்ப வலுவாக சொல்கிறாரு, முத்து மீனா என் கம்பெனி ஆடில் அவங்க தான் நடிப்பாங்க வைப்பாங்க, அதை பற்றி பேசுகிறதா இருந்தால் அவங்க டீலர்ஷிப்பே கேன்சல் ஆயிருந்த மாதிரி பேசுகிறாருமா அப்படிங்கிறாங்க. என்னடா அந்த முத்து மீனாவும் இப்படி பண்ணுறாங்க, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, அந்த பார்ட்டி நடக்கும்போது முத்து வந்து அந்த ஓனர்கிட்ட என்னமோ குசு குசுன்னு பேசினான், என்ன சொன்னான்னு தெரியல, அவருக்கு இவனை பிடிச்சி போச்சு, பிடிச்சி போனதுனால அவனுக்காக தான் உனக்கு டீலர்ஷிப்பே தரேன்னு சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. என்னது இந்த முத்துக்காக உனக்கு டீலர்ஷிப் தராரா அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம்மா அப்படிதாம்மா சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. என்னடா நீ உன்னை இவ்வளோ படிக்க வச்சுருக்கேன், இந்த முத்துக்காக உனக்கு இந்த வியாபாரம் கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கியப்பா அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணிக்கு ஒன்றும் ஓடலை. இந்த முத்து மீனா வந்து வீட்டை விட்டு அனுப்பிடலாம் வச்சிடலான்னு பார்த்தா அவங்களே லட்சக்கணக்கில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த வீட்டில் என் மரியாதை என்ன ஆகுது, இந்த ஆன்ட்டி வேறு அவங்ககிட்ட போய் சரண்டர் ஆயிடுவாங்க போலயே அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. அப்போ அப்படி இப்போ நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே விஜயா சொல்கிறாங்க, போகிற பக்கம் பார்த்தா ரோஹிணி உன்னோட பெரிய பணக்காரங்களாயிடுவாங்க போலயே இந்த முத்து மீனாவும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்படி மாதிரி சாயிறாங்க. என்ன ஆண்டி அவங்ககிட்ட பணம் வந்துட்டுனா அவங்களுக்கு அவங்கள பிடிக்க ஆரம்பிச்சிருமா அப்படிங்கிறாங்க. எம்மா அங்கே பாரு, அவங்ககிட்ட எவ்வளோ பணம் வந்தாலும் சரி தான், ரெண்டு பேர்கிட்டையும் படிப்பு சல்லி காசு கிடையாது, படிப்பு இன்னும் ஒன்றும் கிடையாது. அது போக அவங்க அணுகுமுறை சரி கிடையாது. இப்போ இவங்க அக்ரிமெண்ட் போட்டு போயிருக்காங்க, ஒழுங்காக நடிக்க தெரியாமல் நடிப்பாங்க. இந்த 20 லட்ச ரூபாய்க்கு எனக்கு ஃபைன் வேணும்பாங்க, பணம் கொடுக்க முடியாமல் ரெண்டு காரையும் விற்றுவிட்டு அதை அவங்களுக்கு கொண்டு அந்த சந்தோஷ் சார்ட்ட கொடுத்துப்புட்டு தெரிவாங்க, அவ்வளோதான். சரியா, இவங்கள நம்பிலாம் நான் வந்து ஒன்றும் நினைக்கலம்மா அப்படி இப்படிங்கிறாங்க. ஆண்டி அந்த 20 லட்ச ரூபாயை வீட்டுக்கு பயன்படுத்துவாங்களோ அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவங்க வந்து வீட்டுக்கெலாம் பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னுட்டு இருக்கும்போது வெளில வந்து அண்ணாமலை பேசிகிட்டு இருக்காங்க, முத்து மீனாலாம் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, மாடியில் நீ உடனே வீடு கட்ட ஆரம்பிச்சிரு முத்து அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க மாடியெலாம் வீடு கட்டக்கூடாது, இவங்க இப்போ தான் வந்து தொழில் பண்ணணும்னு சொல்லி அட்வான்ஸ் வாங்கியிருக்காங்க, ஒரு வேளை இவங்க ஒழுங்காக நடிக்கலைன்னா அந்த பணத்தையும் திருப்பி வாங்கிடுவாங்க, கட்டடத்தை பாதியில் ஒரு வீட்டில் கட்டிட்டு நிப்பாட்டக்கூடாதுங்க அப்படிங்கிறாங்க. அது அவங்க சௌரியம் அப்படிங்கிறாங்க. ஏங்க வீடு என் வீடு, கட்டினா முழுமையாக கட்டணும், இல்லைன்னா வந்துட்டு சரி கிடையாது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, நாங்கள் அட்வான்ஸ் வாங்கியிருக்கோம், இனிமேல் ஆக்ட் பண்ண போகிறோம், ஆக்ட் பண்ண பிறகு மீதி தொகை எவ்வளோன்னு நாங்கள் கேட்கல, அதனால் வந்து இதெல்லாம் அவங்க திருப்பி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதின்னு சொல்கிறாங்க, ஆண்டி அது அவங்க பணம், அவங்க என்னவும் பண்ணுறாங்க, இது ஏன் நீங்கள் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஒவ்வொரு வாட்டியும் அவங்க வீடு கட்டையில் பணம் இல்லைன்னு முன்னாடி சொன்னீங்க, முத்து மீனாவும் மாடியில் ரூம் கட்டினா 30 வருஷம் ஆகும் 40 வருஷம் ஆகும், ஏன் இந்த ஆயுசே முடிஞ்சிடும் அப்படிலாம் பேசுனீங்க, அவங்களுக்கு காசு வந்துருச்சு கெட்டு போகிறாங்க, இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க. இல்லை ஸ்ருதிமா, இந்த வீட்டில் வந்து அவங்க கட்டக்கூடாது, அவங்க கையில் தான் காசு இருக்குல்ல, இந்த 20 லட்ச ரூபாய்க்கு ஏதாவது ஒரு வீடு வாங்கிட்டு அவங்கள வெளில போக சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, 20 லட்சம் இல்லை 20 கோடி வந்தாலும் சரி தான், ஏன் 200 கோடி வந்தாலும் சரி தான், எங்கள் அப்பா அண்ணாமலை எங்கே இருக்காரோ நான் அங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க விஜயா. இதுதான் முத்து, சரியா? இதே இடத்துல மனோஜ் இருந்தான் அப்படின்னு சொன்னால், நீ சொன்ன வார்த்தையை அவன்கிட்ட சொன்னான்னா உடனே கிளம்பியிருப்பான். ஆனால் என் முத்து அப்படி இல்லை, நான் எங்கே இருக்கணும் அங்கே தான் இருப்பான். என்ன ரவியும் முத்தும் என் இரு கண்கள், என்ன அவங்க ரெண்டு பேரும் என்னை மீறி எங்கேயும் போக மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயாவுக்கு கடுப்புனா கடுப்பு, ஓவர் கடுப்பாக இருக்குது. உடனே முத்து இவன் என்னத்தையாவது பேசிகிட்டு இருப்பா, மீனா அவன் வேலையை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு முத்தை கூட்டிகிட்டு நேராக ஆசாரியை பார்க்க போகிறாங்க. அவர் போய் வீடு கட்டுறதுக்கு எல்லா அட்வான்ஸுமே கொடுத்துட்றாங்க. பொருட்கள் எல்லாமே இறங்குது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, சார் ஒரு 20 நாளில் நான் வீடு கட்டி கையில் கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. இங்கே அக்ரிமெண்ட் போட்டதுக்கு இன்னும் 10 நாளில் அவங்க ஆக்ட் பண்ண போகணும். இது பயங்கரமாக இது பண்ணுறாங்க. வீடெல்லாம் வேலையெல்லாம் கிட்ட பரபரப்பாக நடக்குது. அப்போ முத்து சொல்கிறாரு, அப்போ நாளைக்கு நாங்கள் ஷூட்டிங் போகிறோம்ப்பா, உடம்பு பார்த்துக்கோப்பா அப்படிங்கிறாங்க. எத்தனை நாள்டா அப்படிங்கிறாங்க. 3 நாள்ப்பா, பாம்பேயில் ஷூட்டிங்ப்பா, முடிச்சுட்டு 3 நாள் கழிச்சு ஃப்ளைட்டில் வந்துடுவோம்ப்பா அப்படிங்கிறாங்க. காலத்தை பாருங்கள் அப்படிங்கிறாங்க விஜயா. என்னப்பா அப்படிங்கிறாங்க. உங்கள் அம்மா தான்டா வயிற்றுல தான் பேசுவா, அப்படி போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. 2 பேரும் கிளம்பி போயிடுறாங்க. அப்போ விஜயா பயங்கரமாக பேசுகிறாங்க. ஏங்க இவங்களுக்கெல்லாம் ஏர்போர்ட்டில் போய் போகிறாங்கன்னா தலை விதிங்க அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இங்கே பாரு விஜயா, நீ என்னத்தை முத்த மீனாக குறைச்சி பேசினாலும் சரி தான், அவங்க உயர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, அவங்கள நீங்கள் நிப்பாட்டவே முடியாது அப்படிங்கிறாங்க. அங்கே பாம்பேக்கு போய் பயங்கரமாக ஆக்ட் பண்ணுதாங்க. ஆக்ட் பண்ணி எல்லாமே டேரக்டர் ரொம்ப சூப்பராக பிடிச்சி போகுது. அந்த விளம்பரத்தை எல்லாமே சந்தோஷ் சார்கிட்ட காமிக்காங்க. சந்தோஷ் சார் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்படியா இருக்குது. வீட்டு வேலையும் இங்கே கடுமையாக நடந்துகிட்ருக்கு. அப்போ முத்து மீனாவும் வந்து ஆக்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ வேலையெல்லாம் கம்ப்ளீட் ஆகுதுக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. இப்படியா இருக்குது. பால் காய்க்கிறதுக்கு அந்த காலகட்டம் வந்துடுது. இப்படியா இருக்குது. அப்போ விளம்பரத்துக்கு நடித்த காசை கொடுக்குறதுக்கு டேரக்டர் வராரு. அப்போ சார் வரலாமா அப்படிங்கிறாங்க. விஜயா முழிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறான்னு என்னத்தை கொடுக்க போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி முழிச்சிட்ருக்காங்க. பண்ணாமலே எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்க உட்காருங்க அப்படிங்கிறாங்க. சார் முத்து மீனாவும் ஒரு 3 நாள் ஷூட்டிங் முடிக்கிறதா இருந்துச்சு, அவங்க ஒரே நாளில் எல்லாத்தையுமே முடிச்சிட்டாங்க. எங்கள் 6 கம்பெனி விளம்பரத்தையுமே எடுத்துட்டோம், இதில் வந்து நாங்கள் பேசின தொகையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு கொடுக்குறாங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு வாய் அடைச்சி போகுது. இந்த ஒரு பெட்டி பணமா அப்படிங்கிறாங்க. ஏம்மா ஒரு பெட்டி பணம் இல்லை, இன்னும் 2 பெட்டி பணம் வருது, தம்பி இதை கொண்டாங்க அப்படிங்கிறாங்க. 2 பெட்டியில் பணத்தை கொண்டு கொடுக்காங்க. இதில் 3 பெட்டியில் பணம் இருக்குது, நாங்கள் உங்கள்கிட்ட பேசின அமௌண்ட் இதில் இருக்குது, இதை வச்சுக்கிடுங்க. அடுத்தாப்புல இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு அடுத்தாப்புல நீங்கள் வந்து ஆக்ட் பண்ண வேண்டியிருக்கும், அதுக்கு நம்ம அக்ரிமெண்ட் எப்பவுமே போட்டுடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே சரி சார் அப்படிங்கிறாரு முத்து. முத்து மீனாவும் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறாங்க. இதை பார்த்த விஜயா ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. நம்ம முத்து மீனாவையும் ரொம்ப வந்து குறைவாக மதித்தோம், அவங்க இப்போ போகிற பக்கம் தான் பெரிய ஆளாயிடுவாங்க போலையே அப்படின்னு சொல்லிட்டு, முத்து எதுவும் சாப்பிடுறியாப்பா, அம்மா எதுவும் வச்சு தரட்டா அப்படிங்கிறாங்க. இதை பார்த்த ரோகிணி, ஆஹா பணம் வந்தோன்னே அந்தர் பல்ட்டி அடிக்காங்களா ஆண்டி அப்படின்னு சொல்லி முழிக்காங்க. மீனா இனிமேலாம் நீ வேலை செய்ய வேண்டாமா, பெரிய ஒரு நாடகத்துக்கு நடிக்கிற மாதிரி விளம்பரத்துக்கு நடிக்கிறது போயிட்ட, இனிமேல் நீ வந்து சமையல் பண்ணால் நல்லா இருக்காது, சமையலுக்கு எனக்கு தெரிஞ்ச பிள்ளை ஒரு பிள்ளை இருக்கு, அவளை வர சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை சிரிக்கிறாரு. நீ எதிர்பார்க்குற பணம் வந்து முத்து மீனாக்கிட்ட வந்துருச்சு, இப்போ அவங்கள அண்டி பிழைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்ட. சரி எல்லாம் மாறும்னு சொல்லுவாங்க, எல்லாம் மாறிடுச்சு. இந்த முத்து மீனா அந்த வீட்டில் ஒரு நல்ல ஆளாகிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சிரிக்கிறாங்க. உடனே அப்பா இதை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுப்பா அப்படிங்கிறாங்க. 3 பெட்டியுமே என்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. முத்து மீனா இதை வச்சுட்டு அப்படியே இருந்துடாதீங்க, கண்டிப்பாக ஏதாவது பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, மாமா உங்கள் பையன் மூத்த பையன் சந்தோஷ் சாரை பார்க்கும்போது என் தம்பி 50 காரு வச்சுருந்தாரு, வச்சுட்டு ட்ராவலர்ஸை வச்சு நடத்துகிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி பொய் சொல்லியிருக்காரு, அது உண்மையாக போகிறோம் மாமா. இப்போ இதில் இருக்க காசுக்கு எவ்வளோ கார் வாங்க முடியுமோ அவ்வளோ கார் வாங்கி என் வீட்டுக்காரர் பேரில் வாங்கி ஓட்ட போகிறோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட இவங்க ரோஹிணிக்கு ஒன்றுமே ஓடலை. நம்ம வீட்டுக்கார் சாதாரணமாக பொய் சொன்னார், அதுக்குள்ளே இந்த அளவுக்கு ஆகுதே, இன்னுமே நம்மளுக்கு ஆளுக்கு டீலர்ஷிப்பே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் போய் ரொம்பவே சத்தம் போடுறாங்க. மனோஜ் உங்களால் தான் இவ்வளவு பிரச்சனையும் அப்படிங்கிறாங்க. என்னாலயா, என்ன ரோஹிணி அப்படிங்கிறாங்க. ஆமாம், நீங்கள் தானே சந்தோஷ் சாரை வந்து முத்துக்கு மீனாவுக்கு அறிமுகப்படுத்தி விட்டீங்க, அவங்கள விளம்பர தூதராக்கி இவ்வளோ பெரிய பணத்தை கொண்டு கொடுக்காங்க, இன்னும் உங்களுக்கு டீலர்ஷிப் வரல அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் மனோஜ் வந்து மறுபடியும் சந்தோஷ் சார் கால் பண்ணுறாரு. சந்தோஷ் சார் கால் பண்ணி, சார் எனக்கு இன்னும் டீலர்ஷிப் வரலையே சார், எத்தனை நாள் ஆச்சு சார் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் சந்தோஷ், நான் தான் உங்கள்கிட்ட வருத்தப்படணும், உங்களுக்கு டீலர்ஷிப் தாரேன்னு சொன்ன பிறகும் நீங்கள் வந்து குடோனும் ஏதோ பார்க்கல, ஏன் இன்னும் குடோன் எதுவும் பார்க்காம இருக்காரு அப்படின்னு சொல்லி விசாரிக்கையில், என் மேனேஜர்கிட்ட விசாரிக்கையில், சார் அவருக்கு வந்து பொருளாதார நிலைமையில் ரொம்ப சங்கடப்படுதாரு, அது போக தொழிலை அவர் சின்சியராக பண்ணலை, அது போக அவர் மேலே ஏகப்பட்ட அலிகேஷன் இருக்குது சார், அவர் வந்து மூட நம்பிக்கையில் மூழ்கி போய் கிடக்காரு, நல்லா இருக்கணும்னா போய் நீ பிச்சை எடுத்தால் சரியாயிரும் அப்படின்னா ஒரு நேரம் பிச்சை எடுத்துருக்கிறாரு. அப்புறம் வந்து வேலைக்கு கிலைக்கு போகாமல் பார்க்கில் அங்கேயும் சுற்றிட்டு இருக்கிறாரு சார். அது போக டிகிரி படிச்சுட்டு வேலைக்கே போகாமல் இருந்திருக்கிறாரு. வீட்டம்மா உதவியில்லாத தான் சார் கடையை நடத்துகிறாரு. அது போக கடை நடத்துகிற கடையில் ஸ்டாஃப்கிட்ட கூட அவருக்கு சுத்தமாக மரியாதை இல்லை, சம்பளம் கூட ஒழுங்காக கொடுக்குறதில்ல. அப்பேற்பட்ட ஆளுக்கா சார் நம்ம டீலர்ஷிப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மேனேஜரே சொல்லிட்டார். அதனால தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சொல்கிறது தப்பாக நினச்சிக்காதீங்க. என் 6 கம்பெனிக்குமே உங்கள் தம்பியும் உங்கள் தம்பி புஞ்சாதியும் தான் தூதர், அதில் மாற்றிக்கிறதே இல்லை, தெரியுதுங்களா? நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், அவங்கள வச்சு தான் எடுக்க போகிறோம். ஆனால் உங்களுக்கு நான் டீலர்ஷிப் தரலை, தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் சப் டீலர் ஆகணுன்னா நான் யாரை டீலர் வரைக்கணும் அவங்கள்ட்ட போய் வாங்கிக்கோங்க, நான் வேணால் அதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே மனோஜுக்கு ஒன்றுமே ஓடலை, ஒரு மாதிரி இருக்கார். உடனே ரோகிணி கேட்குறாங்க, என்னாச்சு மனோஜ் அப்படிங்கிறாங்க. இல்லை ரோகிணி, எனக்கு டீலர் தரமாட்டேன்னு சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, இதை நம்பி நம்ம ஏகப்பட்ட கடன் வாங்கியிருக்கோம், இந்த முத்து மீனாவும் உங்களை வச்சு எங்கேயோ போயிட்டாங்க, உங்களுக்கு இன்னும் டீலர்ஷிப் கிடையாதா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ரோகிணி, அதுவும் சப் டீலர் வேணும்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. நான் சப் டீலர் ஆகிறதுக்காக இவ்வளோ செலவு பண்ணேன், சப் டீலர் ஆகிறதுக்கு எவன் டீலர் வரானோ அவங்ககிட்ட போய் நான் வந்து பார்த்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலே போதுமே. இன்னும் சந்தோஷ் சார் இப்படி சொல்கிறாரு, உங்களை விசாரித்து பார்த்தேன், நல்லபடியாக எதுவுமே சொல்லலை, உங்களுக்கு தொழில் ஊக்கம் இல்லை, அது போக வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணதுக்கு உங்கள் மாமனார் வீட்டில் பணத்தை வாங்கி தான் பண்ணுறீங்க, உங்கள் சொந்த உழைப்புலையோ உங்கள் விடாமுயற்சியிலையோ நீங்கள் பண்ணலை, அது போக உங்கள் ஸ்டாஃபுக்கெல்லாம் நீங்கள் ஒழுங்காக சம்பளம் கொடுக்கல வைக்கலன்னு சொல்லிட்டு நடக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஏன் பார்க்கில் படுத்தது முதற்கொண்டு சொல்கிறாங்க. நான் கோயிலில் போய் பிச்சை எடுத்தது யாருக்கு தெரியும் சொல்லு, இந்த முத்துக்கு தான் தெரியும். இவ்வளோத்தையும் அவர் சொல்கிறாரு, கேட்டால் என் மேனேஜர் சொன்னான்னு சொல்கிறாங்க. இல்லை இவன் விளம்பரத்துக்கு போகும்போது என்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், அதான் வந்து நம்மளுக்கு வந்து டீலர்ஷிப் கிடைக்காம ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, கண்டிப்பாக வந்து இந்த முத்து மீனா வந்து நம்மளை வந்து ஏதோ ஒரு வகையில் கெடுக்கணும்னு நினச்சாங்க. இப்போ வந்து சந்தோஷ் சார்கிட்ட ஏதோ ஒரு வகையில் விட்டுறாங்கல்ல, அதான் நம்ம வாழ்க்கையை கெடுத்து விட்டாங்க, இவங்களாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க, இதை என்ன கேட்காம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் ஆண்டி நீங்கள் வந்து முத்து மீனாவை கூப்பிடுங்க, அவங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா முத்து மீனாவை ரெஸ்ட் எடுக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப உழைக்கிறாங்க, அவங்களுக்கு ரெஸ்ட்டு தேவையில்லாமா, அதான் என் ரூமில் ஏசியை போட்டு விட்டு அவங்க ரெண்டு பேரும் தூங்க சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் ரோஹிணி ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. பணம் வந்தோடனே இந்த ஆண்டி ரொம்பவே மாறிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டி என்ன ஆண்டி இப்படி மாறிட்டீங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்லம்மா, இந்த வீட்டில் அவங்க தான் நிறைய சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கணும்லாமா, அதாம்மா நான் என் ரூமை கொடுத்துட்டேன், இப்போ நானும் என் வீட்டுக்காரரும் ஹால்லேயே தூங்கிடுவோம் நம்ம அப்படிங்கிறாங்க. அப்போ தான் ரோஹிணி நினைக்காங்க, இனிமேல் ஆண்டிகிட்ட முத்து மீனாவை பற்றி பேசினா சரி வராது அப்படின்னு சொல்லி ரொம்ப பார்த்து போயிடுறாங்க. இனி என்ன நடக்கும்? மனோஜும் பின்னாடி வந்து ரோஹிணி ரோஹிணி அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.